அவங்க சரியாக தான் செஞ்சுருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு அந்த பிளாசண்டா செப்பரேட் ஆகும் வரைக்கும் நீங்கள் வந்து அந்த நச்சுக்கொடியோடு சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நச்சுக்கொடியும் செப்பரேட் ஆகி தனியாக வந்துடும். இன்னும் வீடுகளில் பேறுகாலம் பார்க்கும்போது அப்படி தானே பண்ணுறாங்க. அது குழந்தை பிறந்த உடனே அந்த நச்சுக்கொடியும் அந்த அம்பலிக்கல் கார்டு அந்த கனெக்டிங் இருக்கு இல்லையா, அந்த இதை வந்து கட் பண்ணி முடிச்சு போட்டுட்டு அது தனியாக விட்டுருவாங்க. பிறகு பிளாசண்டா மட்டும் செப்பரேட் ஆகி வரும். அந்த நச்சுக்கொடி மட்டும் தனியாக பிரிஞ்சு வரும். அதை எடுத்து நம்ம பாதுகாப்பாக டிஸ்போஸ் பண்ணணும். இது வந்து குழந்தை பனிக்குடம் உடஞ்சி நீங்கள் போகும்னாலே ரெண்டு மூணு வழியிலே குழந்தை பிறந்துடுச்சு. அது ரெண்டாவது மூணாவது குழந்தைகள் சிலருக்கு அந்த மாதிரி வந்துடும். மல்டி பேரான்னா முதல் குழந்தைக்கு தான் நேரம் ஆகும். மூணாவது நாலாவது குழந்தைகள்னால் சீக்கிரமாக குழந்தை பிறந்துடும். அதனால் வலி வர மாதிரி இருக்கும்போதே நீங்கள் அவசரமாகவே போயிடணும், சீக்கிரமாக போயிடணும் ஹாஸ்பிட்டலுக்கு. இல்லை அப்படின்னா நீங்கள் பான் பண்ணது சரிதான். அந்த குழந்தைய மடியில் வச்சுக்கிட்டு அந்த பனிக்குடத்தோடு வச்சுருக்கீங்கன்னா அந்த அந்த தொப்புள் கொடியோடு வச்சுருப்பீங்க. இங்கே வந்த பிறகு அதை செப்பரேட் பண்ணி எடுத்துகிட்டு திரும்ப பிளாசண்டாவை தனியாக எடுப்பாங்க, அவ்வளோதான். அது எல்லாம் மருத்துவச்சிகள் அந்த காலத்தில் எல்லாருக்குமே தெரியும். அது பிரித்து எடுக்கணும். ஒரு நல்ல நல்ல தூய்மையான நூலை போட்டு இருக்க கட்டிட்டு அதை கட் பண்ணி கூட விட்டுடலாம். அல்லது அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா அந்த நச்சுக்கொடி வந்த பிறகு வரும்னாலே எப்படியும் ஆஸ்பத்திரிக்கு ஒரு ஒரு மெடிக்கல் பர்சன் எப்படியும் இருப்பாங்க எங்கேயாவது ஒரு இடத்துல. நீங்கள் அந்த பிளாசண்டாவில் இந்த நச்சுக்கொடியிலேருந்து அந்த குழந்தையினுடைய அந்த தொப்புள் கொடியை பிரித்து எடுக்கணும், அவ்வளோதான். அதை வந்து செய்யும் வரைக்கும் நீங்கள் அதை அது பாதுகாப்பாக பிரித்து எடுக்கணும். நீங்கள் சும்மா கட் பண்ணிங்கன்னா ரத்தப்போக்கு வந்துடும். அந்த பக்கமும் முடிச்சு போடணும், இந்த பக்கமும் முடிச்சு போடணும், மத்தியில் கட் பண்ணணும். இங்கே ஒரு முடிச்சு, இந்த பக்கம் ஒரு முடிச்சு போட்டு மத்தியில் கட் பண்ணிட்டா நல்லா இறுகலாக முடிச்சு போட்டிங்கன்னா அதை கட் பண்ணிடலாம். அது சூப்பரவான ஒரு கத்திரியை வச்சு கட் பண்ணணும். அது நீங்கள் செய்தது கரெக்ட் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நல்ல அனுபவசாலிகள்லாம் கூட இருந்திருப்பாங்க, அதனால் அது சிறப்பாக பண்ணியிருக்கீங்க.